வங்கிகள் ஏல நோட்டீஸ் பிறப்பித்த பிறகு உரிமையாளர் சொத்தை மீட்க முடியுமா? உச்சநீதிமன்றம் விளக்கம். அனைவருக்கும் வணக்கம். இன்று பெரும்பாலானோர் தங்கள் வரவுக்கு மிஞ்சிய செலவு செய்யும் பழக்கம் கொண்டவர்களாகவே உள்ளனர். இதன் பொருட்டு தங்கள் வருமானத்திற்கு மிஞ்சிய தொகையை பல்வகையில் கடனாக பெற்று அவற்றை திருப்பி செலுத்தும் நிலையில் உள்ளனர். இத்தகைய நிலையை தங்களுக்கு வருவாய் ஈட்டும் ஒரு தொழிலாக கொண்டு வங்கிகள் தொடங்கி பல தனியார் நிதி நிறுவனங்கள், தனி நபர்கள் என போட்டியடித்து கொண்டு மக்களுக்கு பணத்தை கடனாக கொடுத்து அவற்றை அதிக லாபத்துடன் வட்டியும் முதலுமாக பெறும் தொழிலை செய்து வருகின்றனர். இவ்வகையில் வழங்கப்படும் கடன் பல்வேறு வகைப்பட்டதாக உள்ளது. ஒருவர் வருமானம் சார்ந்து வழங்கப்படுவது அல்லது சொத்தை அடமானமாக பெற்று அதற்கு ஈடாக வழங்கப்படுவது போன்ற வகையில் உள்ளது. வருமானம் சார்ந்து வழங்கப்படும் கடனை ஒழுங்காக செலுத்தாத நிலையில் சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு அப்பணத்தை திரும்பப் பெறும் முறையை நிதி நிறுவனங்கள் கையாளுகின்றன. மேலும் ஒரு தனிநபரோ அல்லது நிறுவனமோ சொத்தை பிணையாக கொண்டு பெறப்படும் கடன்களுக்கு அக்கடன் தொகை ஒழுங்காக திருப்பி செலுத்தப்படாத நிலையில் அக்கடன் தொகை வாராக்கடனாக கருதப்பட்டு பிணையாக பெற்ற சொத்து ஏலத்தில் விடப்பட்டு அக்கடன்காரர் செலுத்த வேண்டிய பாக்கி தொகை, அதன் மீதான வட்டி, அபராதம் என்ற வகையில் அனைத்தும் கணக்கில் கொள்ளப்பட்டு அதற்கு ஈடான தொகைக்கு அச்சொத்து ஏலம் விடப்பட்டு வங்கிக்கு செலுத்த வேண்டிய தொகையை அதிலிருந்து எடுத்துக்கொள்வது வழக்கம். இத்தகைய நடைமுறை வழக்கத்தில் உள்ள நிலையில் ஏலமிடப்பட்ட சொத்து ஒன்றை மீட்க அச்சொத்தின் உரிமையாளர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அதில் வெற்றியும் பெற்ற நிலையில் அந்த சொத்தை ஏலத்தில் எடுத்த நிதி நிறுவனம் அதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்த நிலையில் அது சம்பந்தமாக வழங்கப்பட்ட தீர்ப்பு பற்றி இப்பதிவில் காண உள்ளோம்.
இதுவரை நமது That's all Your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
வழக்கு நடைபெற்ற இடம் உச்சநீதிமன்றம், புதுடெல்லி. வழக்கு தொடர்ந்தவர் ஏலத்தில் சொத்தை வாங்கிய நிறுவனம். வழக்கின் சாரம்: கடனாக பணத்தை பெறும் வகையில் ஒரு நிறுவனம் அதன் சொத்தை பிணையாக நிதி நிறுவனத்திடம் வழங்கி கடன் பெற்றது. காலகட்டத்தில் அக்கடன் தொகை முறையாக திருப்பி செலுத்தப்படாத நிலையில் அக்கடன் வாராக்கடன் வகைக்கு சென்று சட்ட முறைப்படி ஏலம் விடப்பட்டு செலுத்தப்பட வேண்டிய தொகை நிதி நிறுவனத்தால் பெறப்பட்டது. இந்நிலையில் சொத்தை அடமானம் வைத்து வங்கியில் கடன் வாங்கிய நிறுவனம் தனது சொத்தை தனக்கு மீட்க உரிமை தர வேண்டும் எனவும் அந்த ஏலத்தை ரத்து செய்து உத்தரவிட வேண்டும் எனவும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இவ்வழக்கினை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர் மேற்படி ஏலத்தை ரத்து செய்து உத்தரவிட்டார். ஆனால் ஏலத்தில் அச்சொத்தை பெற்ற நிறுவனமோ அத்தீர்ப்பிற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. அவ்வழக்கினை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர்கள் ஏலமிடப்பட்ட சொத்தை மீட்டெடுக்கும் உரிமை 2016ஆம் ஆண்டு பிரிவு 13 சப்கிளாஸ் 8இல் கொண்டு வரப்பட்ட திருத்தம்படி அச்சொத்தின் உரிமையாளருக்கு கிடையாது என கூறி உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை ரத்து செய்தனர். ஏலமிடப்பட்ட நிலையில் ஏலமெடுத்தவருக்கு வங்கியோ நிதி நிறுவனமோ விற்பனைச் சான்றிதழ் வழங்கிவிடும் நிலையில் இது சாத்தியமற்றதாகிறது எனவும் குறிப்பிடப்பட்டு வழக்கு முடித்து வைக்கப்பட்டது. சட்டம் அறிவோம், சங்கடமின்றி வாழ்வோம்.
That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.